வணக்கம். Rakshaya energy vastu and remedies சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எனர்ஜி வாஸ்து குறைகள் நம் வீட்டிலே இருந்தால் ஏற்பட போகும் பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் எனர்ஜி வாஸ்து குறித்து உங்களுக்கு தெரியல, இதுவரையும் நான் கேள்விப்பட்டது இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் எனர்ஜி வாஸ்துனா என்ன அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். அதனுடைய லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வீடியோவுடைய கடைசியில் உங்களுக்கு அது சஜஷனில் வரும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் முழுமையாக எனர்ஜி வாஸ்து அண்ணா என்னன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். சரி வாங்க இன்னைக்கு சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். நாம் இருக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து சரியாக இருந்தாலும் ஒருவேளை எனர்ஜி வாஸ்து சரியில்லை என்றால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சிறந்த அனுபவத்தை உங்ககிட்ட நாங்கள் பகிர்றோம். நாங்கள் ஒரு வீட்டை வாஸ்து பார்க்கறதுக்காக எங்களை கூப்பிட்டுட்டு போனாங்க. அந்த வீடானது ரொம்ப பெரிய ஒரு பங்களா. அதை கட்டி அந்த உரிமையாளர் ஒரு வருடம்தான் அந்த வீட்டில் குடியிருக்கிறாரு. ஆனால் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ்மேன் எல்லா வகையிலும் லாஸ் ஆகி ஒரு வருஷத்தில் அந்த வீட்டை பூட்டிட்டு ஊரை விட்டு ஓடுற அளவுக்கான ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. சரி, அது பேங்கை சீஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதை வாங்குறதுக்காக ஒரு கிளைண்ட் நம்மளை கூட்டு போய் வாஸ்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டு போகிறாரு. ஆனாலும் அது பேங்க்கு கண்ட்ரோலில் இருக்கிறதுனால நம்ம நிறைய முறை ட்ரை பண்ணியும் அது பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அது பெரிய பட்ஜெட்டாக சொல்லிட்டு இருந்த பேங்க் யாருமே வரல வரல வரலன்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலையை குறைச்சிக்கிட்டே வந்துட்டாங்க. சரி, விலையை குறையுதே அப்படின்ட்டு நம்ம கிளைண்ட் என்ன பண்ணார், சரி நம்ம பார்க்குறத அப்புறம் கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 லட்ச ரூபா அட்வான்ஸை கொடுத்தார். ஆனால் கொடுத்த 15 நாள்லேயே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. சரின்ட்டு போகிறாரு, ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுக்கிறாரு, பைபாஸ் பண்ணாங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு மீண்டும் நம்மளை ஒரு 2 மாதம் கழித்து கூப்பிட்றாங்க, வாங்க போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் பேங்க் ஸ்டாஃபும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. வந்து வீடு திறந்து காட்டினாங்க. நாம் போய் பார்க்குறோம். பார்க்கும் பொழுது வாஸ்து வைஸ் அந்த வீடு ரொம்ப பக்காவாக இருக்குது. ஒரு சிறந்த வாஸ்து நிபுணரை வச்சு பிளான் போட்டு கட்டினா வீடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் அந்த வீட்டில் அந்த உரிமையாளருக்கு ஏன் அவ்வாறான பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணும்போது தான் நம்ம செக் பண்ணோம். செக் பண்ணும்போது அந்த வீட்டில் எனர்ஜி வாஸ்து ரொம்ப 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 மைனஸில் இருந்தது. சரி, அந்த மைனஸுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஆராயும் பொழுது நமக்கு கிடைத்த பதில் என்னென்னா, அந்த உரிமையாளர் வீடு கட்டுறதுக்கு முன்பாக வாஸ்து பார்த்தாரு, ஆனால் எனர்ஜி வாஸ்து பார்க்கல. அதனுடைய இம்பேக்ட் என்ன அப்படின்னா, வீடு வாஸ்துப்படி இருந்தாலும் அந்த வீட்டில் எனர்ஜி இல்லை. அந்த எனர்ஜி எதனால் பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வாஸ்துனால இல்லை, ஜாதகத்தினால இல்லை, வேற எந்த வகையில் பாதிக்கப்பட்டதுன்னா அந்த வீடு அமைந்திருக்கிற அந்த மனையில் எனர்ஜி சரியில்லை அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்தது. சரி, எனர்ஜி சரியில்லை அப்படின்னா என்ன காரணம் தேட ஆரம்பிக்கும் போது அந்த வீடு கட்டுறதுக்கு முன்பாக அந்த மனை காலியாக இருந்திருக்கு. அந்த காலியாக இருக்கக்கூடிய மனையில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, தேவையில்லாத பொருட்கள்லாம் எடுத்துன்னு வந்து போட்டாங்க. அப்போது அந்த மாதிரி போடும்போது ஏதோ தெரியாத ஒரு சில விஷயங்கள் அந்த மனையில் வந்து விழுந்திருக்கு. அது விழுந்ததுனால அந்த மனையோட எனர்ஜியை அந்த குறிப்பிட்ட ஒரு பொருள் வந்து அந்த மனையோட எனர்ஜியை முழுமையாக இழுத்துட்டு அந்த மனையில் மைனஸ் எனர்ஜிக்கு போயிடுச்சு. அவ்வாறு இருக்கிற அந்த மனையில் வீடு கட்டினதுனால வாஸ்துப்படி வீடு கட்டி இருந்தாலும் எனர்ஜி வாஸ்துன்றது மைனஸில் போனதுனால அவருக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டு மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்த ஒரு வருஷத்தில் அவர் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை சந்தித்து வீட்டை விட்டு ஓடுற அளவுக்கு ஒரு நிலை உருவாயிடுச்சு. எனர்ஜி வாஸ்து ஒரு வீட்டில் சரியில்லை என்றால் ஏற்பட போகின்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது இதுதான். சரி, எல்லாருக்குமே இது நடக்குமா அப்படின்னாக்கா அவரவர்கள் காலகட்டத்தை பொறுத்து அது நடக்கும். ஆனால் எனர்ஜி வாஸ்துவிற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தால் நம்ம வந்து வாஸ்துப்படி வீடு கட்டினாலும் அந்த வீட்டில் ரொம்ப சிறப்பாக வாழலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்கிறோம். எனவே ஒவ்வொருவரும் வீடு கட்டும் பொழுதும் அதே நேரத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்லேயும் எனர்ஜி வாஸ்து சரியாக இருக்கான்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் எனர்ஜி வாஸ்து குறை இருக்கும்பொழுது அதன் மூலமாக பாதிக்கப்பட்டு நமக்கு இழப்புகள் ஏற்படுகிறது. ஒருவேளை இழப்புகள் ஏற்படலை அப்படின்னா நம்முடைய நேரம் நல்லா இருந்தால் ப்ராஃபிட் லாஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கண்டிப்பாக நிகழும். ப்ராஃபிட் லாஸ்ன்னு வரும்போது நமக்கு வந்து அது குறித்து தெரியாது. என்னைக்கு வந்து அது லாஸாக கன்வெர்ட் ஆகுதோ அப்போ தான் நமக்கு அந்த இம்பேக்ட் தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து காரணத்தை தேட ஆரம்பிப்போம். அதனால் இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டில் எனர்ஜி வாஸ்து சரியாக இருக்கா, வாஸ்து சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து நீங்கள் அந்த வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா வளமும் வளமையும் செல்வமும் செழிப்பும் குறைவின்றி நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். ஆத்ம நமஸ்தே.